49, 50 மற்றும் 51வது சாப்டர் இந்திரநீலம். குருதியும் காந்தலும் அப்படிங்கிற ஒரு பகுதி, ஏழாவது பகுதி, அதுதான் நிறைவு பகுதி போல் 49வது சாப்டரோட முடியுது. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, திடீர்னு ராதா மாதவ பாடல்கள் அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி கிருஷ்ணனுக்கும் ராதைக்கும் உண்டான அந்த ஒரு அழகான, அது கிட்டத்தட்ட ஒரு கற்பனை கதைன்னே சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் சொல்லப்படுது 49வது சாப்டரில். உண்மையாக நிகழ்ந்ததே தெரியாதா அப்படிங்கிற மாதிரியான லெவலுக்கு என்னோட ஒரு கட்டுக்கதையாக கூட என்ன பார்க்கப்படுதுன்னு நினைக்கிறேன் துவாரகையில். அந்த கதையை இன்ட்ரடியூஸ் பண்ணி திருஷ்டத்யும்னனுக்கு அந்த சுப்ரை, like எனக்கு அந்த பேரை கேட்டோன்னா டக்குன்னு ஸ்ட்ரைக்கில் எங்கேயோ படித்த மாதிரி இருக்கே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் ஓ my God, திருஷ்டத்யும்னனுடைய அறைக்குள்ளே நுழைஞ்சு ஒரு like ஒரு தாசின்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து அறைக்குள்ளே நுழைஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரமாட்டிக் சீன் நடக்கும். திருஷ்டத்யும்னன் எடுத்து வெட்ட போவான். ஆனால் she doesn't even like blink her eyes. It's like she already accepted her death. அந்த ஒரு பயங்கர ட்ரமாட்டிக்கான ஒரு சாப்டர் எனக்கு படிச்ச ஞாபகம் அப்புறம் தான் வந்தது. Oh my God, where he is going அப்படின்னு சொல்லிட்டு. So Dhrishtadyumnan going back to that particular lady. அதுக்கப்புறம் அக்கா என்ன லைக் திரௌபதி வந்து எங்கேயும் ஓடி போகக்கூடாது, அவ இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவளை திரும்ப கூப்பிட்டுட்டு வந்து தன்னுடைய அரண்மனையில் வச்சுப்பாள்ல. அது திருஷ்டத்யும்னன் பார்த்து ஷாக் ஆவான், என்னடா இவளை வந்து நாட்டை விட்டு ஓடி போச்சுன்னா இவ என்னடா இங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு சின்ன ட்ராமா நடக்கும். அந்த ட்ராமாவை இங்கே கனெக்ட் பண்ணுற இந்த ராதா மாதவ பாடல்களை பார்த்ததுக்கப்புறம் இது காதலுடைய லைக் நினைவுகளுக்கு போனதுனால இப்படி வந்திருக்கு திருஷ்டத்யும்னனுக்கு. என்ன சொல்கிறது, ஆனால் திடீர்னு ஏன் ஒரு பகுதியோட நிறைவு அத்தியாயமாக இது எதுக்கு வந்தது, இந்த கதையை திரும்ப ஏன் இப்படி கண்டினியூ பண்ண போகிறாரு? Will he ever continue this like particular love track between Dhrishtadyumnan and that particular like Dasi or like சுக்ப்ரைன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த பேர் வந்து கரெக்டாக வாயில் நுழைய மாட்டேங்குது. So that's the thing. I was like little confuse. நான் 49 சாப்டர் முடிஞ்சோன்னா சரி ஓகே அடுத்தது வேற ஒரு ட்ராக்ல போக போகிறாரு, முழுக்க போர் ஈரு ரத்தம் வஞ்சம் வன்மம் பெட்ரையிலெல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த பக்கத்தை ஒதுக்கி விட்டுட்டு வேற ஒரு பக்கம் ஒரு லவ் ட்ராக்குக்கு போக போகிறாரு. எப்படி நாம் பூரி சிரவஸ்க்கு வந்து ஒரு நிறைய லவ் ட்ராக் பார்த்தோம், ஒரு 3 லவ் ட்ராக் அதை குறைஞ்சது பார்த்தோம்ல. ஸோ அந்த மாதிரி ஏதோ நடக்க போகுது திருஷ்டத்யும்னனை வச்சு அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. திடீர்னு அப்ரப்டாக கட் பண்ணிட்டு ருக்மிணியோடைய ஒட்டுமொத்த ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாரு. எனக்கு இதெல்லாம் தான் எனக்கு I don't know, maybe I somehow felt that Rukmini இந்த பக்கம் வர்றது, ருக்மிணியோடைய கதைகளை வந்து இந்த விதர்ப்ப நாடுக்குள்ளே இருக்க அந்த கௌந்தின்யபுரம், இதெல்லாம் வந்து கௌந்தின்யபுரின்னு நினைக்கிறேன்ல, ஆமாம் அது, அதுக்கப்புறம் வரதா ரிவர், இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் உடனே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். பட் ருக்மிணியை பற்றின ஒரு how is she now, who is she now in Dwarakai, what is her behaviour, what is her obsession, You know like ஒரு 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 மாதிரியான போர்ட்ரேல் வந்து இந்த பொண்ணு ரொம்ப ஒரு சாதாரண சத்திரிய இளவரசி, she just like she's just ஒரு பேருக்கான ஒரு அரசி மாதிரி இங்கே உட்காந்துருக்கா துவாரகையில். எல்லாராலையும் கிண்டல் அடிக்கப்பட்டு, எல்லாராலையும் கொஞ்சம் குறைவாக பார்க்கப்பட்டு, ஒரு பிலோ ஆவரேஜாக பார்க்கப்பட்ட ஒரு பெண்ணாக தான் இப்போ துவாரகையில் உட்காந்துருக்காங்கிற ஒரு போர்ட்ரேல் கொடுத்ததுக்கப்புறம் அவளுடைய ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணுறது. I somehow feel that why, I don't know why, what kind of it will make up, impact will make in readers மைண்டுன்னு எனக்கு புரியல ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னா இப்போது என்னோட it all depends on the flow of the ஸ்டோரியில். இப்போ நான் லீனியர் நரேஷனுங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எமோஷனல் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் வைக்கணும்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக என் மைண்ட் வந்து இனாரிட்டு படத்துக்கெலாம் போகுது. இந்த ட்ரைலாஜி, டெத் ட்ரைலாஜி ஒன்று எடுத்திருப்பாரு, 21 grams Amores Perros, Amores Perros 21 grams, அதுக்கப்புறம் பேபிள். ஸோ அந்த ஒரு நான் லீனியர் ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய கச்சிதமான அந்த ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலாக இந்த ஹைப்பர் லிங்க் ஸ்டோரி ஒன்னோட கனெக்ட் ஆகிறது எல்லாமே சூப்பராக கனெக்ட் ஆகும். இந்த இடத்துல திடீர்னு ஏன் ருக்மிணியை அப்படி ஒரு பார்வையில் காமிச்சிட்டு ருக்மிணிக்கும் சத்யபாமாவுக்கும் உண்டான அந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ராக்ஷன் எப்படி இருந்தது, ருக்மிணி வந்து எப்படி கிண்டல் பண்ணாரு, ஏன்னோ இல்லை அதை வரைக்கும் அக்ரூரை வச்சுக்கிட்டு அதுக்கு ருக்மிணியை பார்த்து அங்கே சுற்றி இருக்கிற பெண்கள்லாம் எப்படி சிரிச்சாங்க, அந்த மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டை ரொம்ப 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 டீட்டெயில்டாக நுவான்ஸ்டாக காட்டிட்டு ருக்மிணிங்கிறவ கொஞ்சம் மக்குதான் அப்படிங்கிற மாதிரியே அரசு சூழ்தல்லையும் இல்லை வந்து ஒரு கன்னிங்காக இருக்கிற விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப மக்குதான் அப்படிங்கிற ஒரு போர்ட்டலில் கொடுத்துட்டு திடீர்னு ருக்மிணியை பற்றி எப்படி சத்யபாமாவுடைய அவ தன்னையே மறந்து கிடப்பாள்ல கிருஷ்ணனை நினச்சி, அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டுல இருப்பார்ல. ஆக்சுவலாக கிருஷ்ணன் வந்ததுக்கப்புறம் தான் பாமாவுடைய லெவலே கொஞ்சம் குறைஞ்சதுன்னு சொல்லலாம். அது வரைக்கும் she always stands at the top with respect to mind set நான் நம்புறேன். எதையும் காதில் போட்டுக்கிறதுல அவருடைய வேலையில் இருப்பா, அவர் ஒரு தனி உலகத்தில் இருப்பா. அது ஒரு highly difficult mind state to achieve நான் நம்புகிறேன். அப்படி இருந்த கிருஷ்ணனை பார்த்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அரசு சூழ்தல் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அரசு அரசு அரசுன்னு சொல்லி நிறைய உள்ளுக்குள்ள இந்த மனிதனுக்கு உண்டான கிழமைகள் கூட நிறைய வந்துருச்சோ, கிழமைகள்னு சொல்ல முடியாது, மனிதனுக்கு உண்டான சாதாரண லௌகீக விஷயங்கள், லௌகீக இலக்கின வஞ்சங்கள் வன்மங்கள்லாம் வந்துருச்சோ, ஆசைகள் விழைவுகள் பொறாமைகள் எல்லாம் வந்துச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த கிருஷ்ணன் மேலே இருக்கக்கூடிய பொசசிவ்னஸே அத்தனை விஷயத்தையும் வந்து பாமாக்குள்ள கொண்டு வந்துடும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளோ ஒரு இன்ஸ்பைரிங் கேரக்டராக இருந்தான்னு சொல்லலாம் பாமா. அதே மாதிரி ருக்மிணிக்கும் இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு போர்ட்ரேல் கொடுக்கப்படுது. அவருடைய வாழ்க்கையை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அவர் வரதா ரிவரை பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறது இருக்கட்டும், 50 51 சாப்டர்லாம் முழுக்க முழுக்க வரதா ரிவருடைய எக்ஸ்பிளனேஷன், அதை எப்படி ருக்மிணி ரசிக்கிறா, ருக்மிணிக்கு வேறு எதுவுமே தேவையில்ல, வரதா ரிவர் மட்டும் போகிற, ஒவ்வொரு நாளும் வரதா ரிவரில் போய் பயணம் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது எகெயின் அண்ட் எகெயின் ஒரு similar pattern in this like story telling எனக்கு கண்ணில் தென்படுது. மேபி இப்படி தான் இருக்குமோ என்னமோ உண்மையான மகாபாரதத்தில், ஒரிஜினல் டெக்ஸ்டில் இல்லை பல வேர்ஷன்ஸ் ஆஃப் மகாபாரதத்திலும் இந்த மாதிரியான ஒரு குணாம்சங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன் பாமாவுக்கும் ருக்மிணிக்கும். அது எனக்கு தெரியல. பட் ஆனால் ருக்மிணியோட கதையை இங்கே ஆரம்பித்து ப்ரெசண்ட்டில் ஆரம்பித்து அவருடைய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி ரொம்ப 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 அழகான ஒரு கதையாக அவளுடைய சைல்டுஹுட்டை பற்றி, அவருடைய இளமை காலங்களை பற்றி சொல்கிறது எனக்கு ஒரு லைட்டாக வியர்டாக பட்டுச்சு ஆக்சுவலாக. So with that I just like directly start. The first para note பண்ணி வச்சது பெரிய பேரா, அது ஒரு முக்கியமான விஷயம், அதனால தான் எனக்கு நோட் பண்ணி வச்சேன். திருஷ்டத்யும்னன் மேடையை நோக்கி அப்படி அழகிய சித்திரம் என்றான். சாத்திகி, ஆம், இது கவிஞர்களால் இளையவர் மேலேற்றப்பட்ட ஒரு கற்பனை. பெண்களுக்கு பிடிக்கும் வகையில் இது தொடர்ந்து மாற்றி எழுதப்பட்டு வளர்ந்து வந்துள்ளது. இனியவை அனைத்தும் திரட்டி இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. இசை, நிலவு, வசந்தம், உளமுருகும் காதல் அனைத்தும். பெண்கள் தங்கள் முதிரா இளமையில் அடைந்த கணமே இழக்கத் தொடங்கிய இனிமை ஒன்றை என்றென்றும் என தேக்கி வைத்திருக்கும் களம் இக்கதை என்று அமைச்சர் ஒருவர் சொன்னார் என்றார். திருஷ்டத்யும்னன், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரும் அந்த கதைக்குள் சென்று விட்டிருக்கிறார்கள். நாம் மட்டும் வெளியே நின்று ஏன் இதை விவாதிக்கிறோம் என்றான். சாத்தியகி திரும்பி அரங்கை நோக்கிவிட்டு, ஆம், உண்மை என்றான். இளவரசே, போரிலும் அரசு சூழ்தலும் நாம் இந்த இனிமையை இழந்து விட்டோமா? திருஷ்டத்யும்னன், யாதவரே, இக்கனவு நமக்குள்ளும் வாழ்வதுதான். அதற்குள் ஒருபோதும் நுழைய முடியாதவர்கள் என்று நம்மை நாம் எண்ணிக்கொள்கிறோம் என்றான். உண்மையில் இத்தருணம் போல் என்னால் எப்போதும் இவ்வுணர்ச்சிகளுக்குள் நுழைய முடியும் என்று தோன்றவில்லை. இதில் the dilution of the creative mindset within us அப்படி இருக்குல்ல, எதனால நடக்குது அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். பேசிக்கலி லைக் இளவரசே, போரிலும் அரசு சூழ்தலும் நாம் இந்த இனிமை இழந்து விட்டோம். ஒரு அழகான பிளேயை பார்த்து, பாடல்களை பார்த்து, ஒரு காதல் பிளேயை பார்த்து, நாடகத்தை பார்த்து மனமுருகி எல்லாரும், சாதாரண மக்கள் எல்லாரும் அப்படி கரைந்துருகி அதிலே ஈடுபட்டு அதில் தன்னை கரைச்சிக்கிறாங்களே. Just be a part of that play, like there is no such thing as like I and the play, it's like just one and the same அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு தள்ளப்படுறது இருக்குல்ல, அது ஒரு பிளிஸ்ஃபுல் மைண்ட் செட். எனக்குலாம் அது வந்து எப்போல்லாம் தோணுன்னா, ரொம்ப மெடிடேட்டிவான படங்கள் பார்க்கும்பொழுது எனக்கு தோணும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள், எகைன் நான் போன வருஷம் பார்த்த படம் பர்ஃபெக்ட் டேஸுங்கிற அந்த ஜாப்பனீஸ் படம், விம் வெண்டர்ஸ் எடுத்த படம். அந்த படம் பார்க்கும்பொழுது அப்படி ஒன்று தோணுச்சு ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரியான ஒரு like it is a blessing to get கரைஞ்சிஃபைடு in that art. என்ன ஒரு பாடலோ, ஒரு படமோ, ஒரு இசையோ, ஒரு டெக்ஸ்ட்டோ அதில் படிக்கும் பொழுது அதிலே கரையிறதே ஒரு பிளெஸ்ஸிங் தான். ஆனால் அந்த பிளெஸ்ஸிங் இல்லாமல் போகிறதுக்கான காரணம் சாதிக்க சொல்கிறது, போரிலும் அரசு சூழலும் நாம் இந்த இனிமை இழந்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தனும் அவனுடைய வேலை பார்க்குற 9 to 5 job ஆகட்டும், கார்பரேட் ஜாப் ஆகட்டும், கார்பரேட் லைக் இன்னும் பாலிடிக்ஸ் ஆகட்டும், ஏன்னா லைக் மற்ற லௌகீக மனிதனுடைய கீழ்மைகள் வெளிப்படக்கூடிய தளங்கள்னால மனிதனுடைய லைக் மந்தமான மனநிலையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள்னால இந்த கிரியேட்டிவ் மைண்ட் செட்டை வந்து இழக்கிறானோ, இந்த கிரியேட்டிவ் கன்சம்ஷனை கூட, அந்த கிரியேட்டிவ் கன்சம்ஷனுக்கான மைண்ட் செட்டை கூட ஒருத்தன் இழக்கிறானோங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா கார்பரேட்னா ஒட்டுமொத்த கார்பரேட் சொல்கிறேன். இப்போ I was reading about AI, agentic அதுன்னு சொல்லிட்டு சும்மா வீக்கெண்ட் ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுலேயே கூட கரையிறவங்க இருப்பாங்க. That's good, that's good, that's good. Even if it is technical, அது இது பிஸ்னஸில் கரைஞ்சு அதில் மேலே மேலே உயர்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறான், அதுவுமே குட் தான் என்னை பற்றி. ஆனால் நான் சொல்லக்கூடியது இந்த சுற்றி இருக்கிற முண்டேனான விஷயங்கள், மெக்கானிக்கலான விஷயங்கள், இல்லாத சம்மந்தப்பட்ட அரசியல், தேவையில்லாத அரசியல், தேவையில்லாத காழ்ப்புகள், தேவையில்லாத வன்மங்கள், ஒரு ஆணவம் நிறைந்த எதற்குமே உருப்படாத பைசா பிரயோஜனம் இல்லாத ஆணவங்கள், இதனால தான் நாம் வந்து இனிமையை இழக்கிறோம்னு நினைக்கிறேன். நான் ஆர்டிஸ்டிக்கான விஷயங்கள் மேலே நம்ம கன்சியூம் பண்ணுற விஷயங்கள் குறையறதுக்கான காரணங்கள் இது மாதிரி விஷயங்களில் கீழ்மைகளை நம்ம லைக் புழங்கிட்டு இருக்கிறது தான் நான் காரணம் நினைக்கிறேன். கோபுர மாடங்களின் குவை முகடுகளின் வளைவுகளின் பளிங்கு பரப்புகள் நெய்வலுக்கருகே நிற்கும் இளமகளிர் கன்னங்கள் போல பொன் பூச்சி கொண்டு மின்னிக் கொண்டிருந்தன. இந்த ஒரு அனாலஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. இளமகளிர் கன்னங்கள் போல பொன் பூச்சு கொண்டு மின்னிக் கொண்டிருந்தன அப்படிங்கிறாரு. கோபுரமானங்களில் உள்ள குவைமானங்களின் வளைவுகளின் பளிங்கு பரப்புகள் நெய்வலுக்கு அருகே நிற்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கம்பேரிசன், அந்த இளமகளிர் கன்னங்களில் உள்ள பொன் பூச்சி அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா லைக் அந்த பளிங்கு பரப்பில் தெரியக்கூடிய நெய் விளக்குகளுடைய ரெஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது. சாத்திகி ராதை என பெண்கள் நின்றிருக்கும் தருணங்கள் வாழ்க்கையில் உண்டு. ராதை என்றே அவர்கள் வாழ முடியாது. ராதை என்பது பெண்ணில் தெய்வமிழும் ஒரு கணம் மட்டுமே என்று சூதர் சொல்வதுண்டு என்றான். இது பியூட்டிஃபுல்லான மூமெண்ட். I think அது முன்னாடி சொன்னார்ல, லைக் இதில் வந்து என்ன இருக்குது, இசை இருக்குது, நிலவு இருக்குது, வசந்தம் இருக்குது, உளமுருகும் காதல் இருக்குது. பெண்கள் தங்கள் முதிரா இளமையில் அடைந்த அக்கடமை இழக்கத் தொடங்கிய இனிமை ஒன்றை என்றென்றும் என தேக்கி வைத்திருக்கும் களமிக்கதை என்று அமைச்சர் ஒருவர் சொன்னார். அந்த ஒரு துளி, ஒரு டிராப், ஒரு கேப்சில் நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு செகண்ட், ஒரு மூமெண்ட்டில் ஒரு beautiful moment. So somehow like என்னுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் வந்து சொல்லுவாள், falling in love with a moment அப்படின்னு சொல்லுவாள். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சென்டென்ஸ் நினைக்கிறேன். அந்த ஒரு தருணத்தில் மட்டுமே அந்த தருணத்தை மிக மிக அதில் கரைஞ்சு அது மேலே மிகப்பெரிய அன்பும் காதலும் கொண்ட தருணங்கள் நிறையா இருக்கும் வாழ்க்கையில். அந்த தருணங்கள் திரும்ப வரவே வராது வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரியான தருணங்கள் நிறையா இருக்கும். அந்த தருணத்தை நீட்டிச்சு வச்சு நீட்டிச்சு வச்சு அந்த தருணத்தை பற்றியே பெருசாக பேசி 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 அது இன்னும் விரிவாக்கி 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 அட்லீஸ்ட் ஆர்டிஃபிஷியலாக மைண்ட் செட் வழியாகவாவது, ரியலாக நடக்கலைன்னாலும் ஒரு கற்பனை வழியாகவாது லைக் அந்த தருணத்தை என்ஜாய் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரொமான்டிக்கான பாடல்கள், அது இது ராதா மாதவ பாடல்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் இன்னொன்று இதே தான் வந்து இங்கே சொல்கிற ராதை என்பது பெண்ணில் தெய்வம் ஒரு கணம் மட்டுமே என்று சூதர் சொல்வதுண்டு. ஸோ அந்த ஒரு கணத்தை திரும்ப திரும்ப லைக் மீட்டெடுத்து பார்க்கறது, அந்த ஒரு கணம் போகும் வாழ்க்கை முழுக்க நான் வந்து ஊன்றுகோலாக அதை வச்சுக்கிட்டே நான் வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அதை தான் நான் வந்து ஒரு ரொம்ப பொயட்டிக்கான ரொமான்டிசைஸ்டு ஒரு லைக் கருதுகோளாக நான் பார்க்குறேன் இங்கே.
பீஷ்மகர் இவள் இங்கு வாழ்வதை விட முகிலில் வாழும் நேரமே அதிகம் போலும் என்று சொல்லி சிரித்தார். முகிலில் வாழும் வயது அல்லவா, வளர்ந்த பின்னர் தான் மண்ணில் 100 மடங்கு எடையுடன் ஒட்டிக்கொள்ள வேண்டியிருக்கிறதே என்றார் சுக்ஷமை. இப்போ போயாச்சு எங்கே ருக்மிணியோட ஆரம்ப காலகட்டத்துக்கு. பீஷ்மகர், விதர்ப்ப நாடு, வரதா ரிவர், வரதா வரதா வரதா. நான் கூட எங்கே இருக்குன்னு பார்த்தேன். ஸோ யூஸ்வலாக ரிசர்ச்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். பட் ஆனால் I have to change my whole ideology. நான் I have to do lot of research going forward. எனக்கு அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் என்னோட லைக் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், ஒரு அப்ஜெக்டிவான இன்ஃபர்மேஷன் மைண்டில் பதிவுன்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஹரிணபதத்தையே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் என்னோட மைண்டில் நிப்பாட்டிக்கிட்டேன். ஸோ ஒரு சில அப்ஜெக்டிவான இன்ஃபர்மேஷனை ரிசர்ச் பண்ணி படிச்சுக்கிட்டு அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு அந்த கான்டெக்ஸ்டோட படித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எது எங்கே இருக்குது, கரண்ட் டேயில் அந்த ஊர் எங்கே இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப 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 டிலேடாக வந்த ஞானோதயம் இது. ஆனால் பண்ணணும். யா, இங்கே லைக் ருக்மிணியோட இளமை கால கற்பனாவாத காலகட்டத்தை பற்றி, அவளுடைய கற்பனைகளை பற்றியும், அவள் வாழக்கூடிய முகில்களை பற்றியும், முகில்கள்லேயே வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்கிறத பற்றியும், வரதாரிவர்லேயே வந்து தன்னை மூழ்கடிச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தை பற்றி பீஷ்மகர் ஒரு கட்டத்தில் வந்து சொல்லும் பொழுது, பீஷ்மகர் அந்த அந்த காலகட்டத்தை நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட் தான் இது. அப்போ பீஷ்மகர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, முகிலில் வாழும் நேரமே அதிகம் போடும், முகில் வாழும் வயதல்லவா, வளர்ந்த பின்னர் தான் மண்ணில் 100 மடங்கு எடையுடன் ஒட்டி கொள்ள வேண்டியிருக்கிறது. It's always ஒரு ஏக்கம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு கற்பனாவாத ஒரு ரொமான்டிசைஸ்டான மைண்ட் செட் உள்ள அந்த பீரியட், அந்த ஏஜில் லைக் வெறும் பகல் கனவுகளோடையும் வெறும் லைக் அர்த்தமற்ற எந்த பொருளுமே ஈட்டெடுக்காத அந்த ஒரு கற்பனையிலே வாழக்கூடியது ஒரு மிகப்பெரிய இனிமை நினைக்கிறேன். அந்த இனிமையை இழந்த பெரியவங்களுக்கு எப்பவுமே அந்த ஏக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். சபரியோட கதை தான் திரும்ப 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 என்ன குசல குடித்திருப்ப பையனா, யா எங்கேயே இருப்பா, வந்துடாத இந்த பக்கம் அப்படின்னு சொல்லுவான்ல. நீ சின்ன பையனாக இருக்கிற ஒரு பையனை பார்த்து தன்னுடைய 7 year old 10 year old self பார்த்து ஒரு 30 year old என்ன மனுஷன் சொல்கிற மாதிரி, ஏன்னா நீ அங்கேயே இரு, வந்துடாத, இந்த பக்கம் வந்துடாத, இந்த பக்கம் 100 மடங்கு இடம் மண்ணில் ஒட்டுக்கொண்ட வேண்டியிருக்கும், அதனால நீ வந்துடாத அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. விதர்ப்பத்தின் மழையும் கடுமையானது, இடைவெளி இன்றி பல நாட்கள் பெய்து கொண்டிருக்கும், விண்விழுதுகள் என்று அவற்றை சூதர் பாடுவர். எனக்கு என்னன்னா இந்த லைன் எதுக்கு நோட் பண்ணிச்சுன்னா, விதர்ப்பத்தின் மழையும் கடுமையானதே, இடைவெளியின்றி பல நாட்கள் பெய்து கொண்டிருக்கும் விண் விழுதுகள் என்று அவற்றை சூதர் பாடுவார். இப்போ இந்த சூதர்கள் சொல்கிற சொற்கள் எல்லாத்தையும், சூதர்கள் சொல்கிற பாடல்கள் எல்லாத்தையும், சூதர்கள் சொல்கிற இந்த பொயட்டிக் எக்ஸாஜரேட்டட் லைன்ஸ் எல்லாத்தையும் தனியாக ஒருத்தர் தொகுத்தா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ மீன் லைக் டெஃபினட்டாக லைக் ஜேகிட்டேருந்து வந்த எல்லா க்ரியேட்டிவ் பொயட்டிக் எக்ஸாஜரேட்டட் லைன்ஸ் இதெல்லாம் இல்லை, இந்த பொயட்ரிக்கு உண்டான க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் எடுத்துக்கிட்டு அதில் என்ன மாதிரி வேணாலும் எக்ஸாஜரேஷன் பண்ணி அதை ஒரு அழகான அனலாஜியாகவோ ஓமையாகவோ உருவகமாகவோ கொடுக்கறது இருக்குல்ல, லைக் அதுதான் முக்கியம். அந்த மாதிரியான கலெக்ஷன் யாராவது வெண்முரசுல தனியாக எடுத்து சூதர்களுடைய சொற்கள், சூதர் சொற்கள் இல்லை சூதர்களுடைய வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய தொகுப்பே போடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த மாதிரியான அழகழகான விண் விழுதுகள், இந்த ஒரு வார்த்தை போகிறோம், அவ்வளோதான். அன்னைக்கு அந்த டேவே வந்து இன்னும் அந்த அந்த ஒரு வார்த்தையில் போய் சிக்கிக்கும் விண் விழுதுகள். ஸோ இது ஒரே விஷயந்தான். மின்னலாகட்டும் முகில்களாகட்டும் எத்தனை விதமான டிஸ்கிரிப்ஷன், விவரணைகள், எத்தனை விதமான அனலாஜிஸ், எத்தனை விதமாக கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஒன்று இன்னத்தோட கம்பேர் பண்ணி கரெக்டாக ஃபிட் ஆகி அது ஒரு பொயட்டிக்கான ஒரு மொமெண்ட் கொடுக்கல, பொயட்டிக்கான ஒரு ஃபீலிங் கொடுக்குதுல. You know like so that's the reading experience இல்லையா? That's the like great வாசிப்பனுபவம். அப்போது அதை மாதிரிலாம் அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண ஒவ்வொரு இடத்துலையும் தொகுத்து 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 யாரோ போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். மழைக்காலம் முடிந்து மிக குறுகிய வசந்தம். கௌண்டின்யபுரியின் அனைத்து இல்லங்கள் மீதும் பசும் புல்லும் தளிர் செழித்த செடிகளும் முளைத்து பரவும். கற்சுவர்கள் முழுக்க பாசி படிந்து பச்சை பட்டாடை சுற்றியது போலாகும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் கௌண்டின்யபுரிங்கிற அந்த ஒரு நேரத்தை பற்றி, அங்கே இருக்கிற வீடுகளை பற்றி, அங்கே இருக்கிற ஆர்கிடெக்சரை பற்றி எக்கச்சக்கமாக எக்ஸ்பிளனேஷன் வருது. 50, 51, 50வது சாப்டர் ரொம்ப நிறையா வருது. ஏன்னா அப்போ தான் அந்த ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சிட்டியை நம்ம கண்ணு மூடி நிப்பாட்டுறது இருக்குல்ல. At least like we will think about our own கௌண்டின்யபுரம்ல, என்னோட கௌண்டின்யபுரியில். ஸோ அது பண்ணுவாருன்னு தெரியும். அப்போது இந்த மாதிரியான ஊமைகள்னால, சின்ன சின்ன என்னோட அழகான அனலாஜிஸ்னால அது ரொம்ப அழகாக ஆகுது. ஆக்சுவலாக அந்த கற்சுவர்கள் முழுக்க பாசிப்படுந்து பச்சை பட்டாடை சுற்றியது போலாம். ஸோ இது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி இன்னும் நிறையா வந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பெக்டேஷன், அவ்வளோதான். என் நெஞ்சே என்றோ எங்கோ நின்று திரும்பி பார்க்கையில் இவ்வினிய கனவுகளை எவருடையதோ என்று நினைவு கூறுவேனா? சுட்டு விரல் நீட்டி நான் கொண்டு செல்லும் இந்த நீர்த்துளி எத்தனை கணம் நீடித்திருக்கும்? என்றும் அழியாத வைரம் போல இதை எங்கேனும் சேர்த்து வைக்க இயலுமா? அரியவை இலக்கின்றி நிகழ்வதில்லை என்பார்கள். இப்பெருங்கனவுகள் என்னுள் நிகழ்வதற்கு இவற்றை ஆக்கிய தெய்வங்கள் என்ன இலக்கு வைத்துள்ளன? தெய்வங்கள் சூடாத மலரேதும் இப்புவியில் மலருவதில்லை என்று விரலியர் பாடுவதுண்டு. எவர் சூடும் நறுமணம் மலர் இது? ஸோ அந்த லைனை நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். எங்கே அது? விண்ணீலம் விரிகடல் நீலம் விழிநீலம் விசும்பு எழுந்த மலர் நீலம். ஓகே, இது முழுக்க முழுக்க ஒரு ஒரு டிரான்ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய இல்லை டிரான்ஸ்டேட்டுக்கு பயணிச்சிட்டு இருக்கிற ஒரு சிறுமியோடைய மனநிலையை பற்றி எழுதுறதுனாலே அவ்வளோ நாமளே வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகி தான் இந்த சாப்டர் படிக்கணும். 50, 51 ஃபார் ஷூர். 51 எனக்கு அவ்வளோ ஸ்டிக்கியாக இல்லை. பட் 50வது சாப்டர், 51வது சாப்டர் ஓரளவுக்கு to some extent it was like so you have to be prepared. திடீர்னு லைட்டாக நீளத்தோட சாயல் வருதோ, நீளம் நாவலில் நாலாவது நாவல் நீளம்ல இருக்கக்கூடிய ஒரு சாப்டர்லேருந்து சில பேராகிராஃப் உருவி எடுத்து படிக்கிறோம். ஏன்னா we are thinking about something முழுக்க நிறைய அருவமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னொரு லெவலுக்கு, இன்னொரு மைண்ட் செட்டுக்கு போகக்கூடிய, இன்னொரு மனநிலைக்கு போகக்கூடிய, ஒரு டிரான்ஸ் மைண்ட் செட்டுக்கு போகக்கூடிய ஒரு கேரக்டரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க என்ன ஃபீல் பண்ணணும், அந்த எமோஷன் அது அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல வார்த்தைகளை ரொம்ப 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 ஏன்னா மொழி வேற ஒரு கவித்துவ லெவலுக்கு போய் அது வாசகனுக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகணும்னா வாசகன் ஹேஸ் டு பி ரெடி அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ இந்த இடம் இருக்குல்ல, என் நெஞ்சே என்றோ எங்கோ நின்று திரும்பி பார்க்கல் இவ்வினிய கனவுகளை எவருடையதோ என்று நினைவு கூறுவேனோ.
அப்படின்னு ஒரு லைன் இருக்குல்ல, அந்த லைனை சொல்லும் பொழுதே we can't just like read this மெக்கானிக்கலாக படிச்சுட்டு போக முடியாது. நமக்கு கொஞ்சமாச்சும் அந்த மாதிரி ஒரு கனவு, நாம் கனவு கண்ட, நாம் ரொம்ப இன்பத்தில் மூழ்கின ஒரு தருணம் இருக்கணும். அந்த தருணத்துடைய ஒரு சாயலாவது நம்ம மைண்டுக்குள்ளே வந்தால், ஒரு சின்ன நினைவு சாயல் வந்தால் மட்டும்தான் இந்த லைனை வந்து ஓரளவுக்காவது இம்பேக்ட்ஃபுல்லாக புரிஞ்சிக்க முடியுங்கிறது என்னுடைய கருத்து. சுட்டி விரல் நீட்டி நான் கொண்டு செல்லும் இந்த நீர்த்துளி எத்தனை கணம் நீடித்திருக்கும்? இப்போ காவிரி நதி ஆகட்டும், இல்லை வந்து திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் போனோம்னா ஓகே தாமிரபரணி, அந்த மாதிரியான ஒரு நீர் மேலே, ஒரு நதி மேலே அவ்வளோ அன்பு இருக்கக்கூடிய, என்னோட லைக் நான் போய் காவேரியில் போய் குளிக்க போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு அத்தனை பயிலோடும் காவேரி காவேரி காவேரின்னு சொல்லிட்டு சுற்றி திரிவானுங்க. அவங்களுக்குலாம் இருக்கக்கூடிய அந்த ஒரு passion or compassion about Kaveri இருக்குல்ல, அந்த ரிவர் மேலே இருக்கக்கூடிய, அந்த தண்ணி மேலே இருக்கக்கூடிய அந்த இது இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு சின்ன உணர்வு இருந்தால் கூட இது ஈஸியாக புரிஞ்சக்கூடாது. இன்டர்னலைஸ் பண்ணி புரியறதே இங்கே வேலை இல்லை, இன்டர்னலைஸ் பண்ணுறது மட்டும்தான் வேலை. There is nothing to understand here, there is only thing to feel, அவ்வளோதான். ஸோ எத்தனை காலம் நிறுத்தி என்றும் அழியாத வைரம் போல் இதை எங்கேயும் சேர்த்து வைக்க இயலுமா? அதான் எகெயின் அண்ட் அகெயின் நம்ம இங்கே டக்குன்னு எனக்கு இப்போ தோணுது, நம்ம போன சாப்டர் 49 சாப்டரில் பார்த்த மாதிரி அத்தனை பெண்களுக்குள்ளேயும் அவங்க தெய்வங்களாக எழக்கூடிய தருணம் ஒன்று இருக்கும். அந்த தருணத்தை நினச்சிக்கிட்டே அந்த தருணத்தை நீட்டி அமைக்கிற இசை, like Malar, like வசந்தம் அப்படிங்கிற ஒரு முழுக்க முழுக்க அதுவாக மட்டுமே உருகும் காதல், இந்த மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி சொல்லுவாங்க சாத்திகி. இது நீடிச்சு வச்சுதான் அந்த ராதா மாதவ பாடல்கள். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் தான் ருக்மிணி இருக்கா. அவளுக்குள்ளேருந்து அந்த தெய்வம் எழக்கூடிய ஒரு தருணம் தான் இதுன்னு நினைக்கிறேன் நான். எப்படி பாமாக்கு அந்த ஒட்டுமொத்த பீரியடும் பிஃபோர் she meets Krishnan, அந்த ஒட்டுமொத்த பீரியடும் she was in that தருணம், ரைட்? அந்த மாதிரி தான் ருக்மிணிக்கு வரதாவுடைய இருக்கிற கனெக்ஷனும் அவளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு like ஒரு அழகிய பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம், ரைட்? அதுவும் இந்த ஒரு பர்டிகுலர் கணம் அவள் எங்கேயோ கேட்குற அந்த விண் நீளம், விரிகடல் நீளம், விழி நீளம், விசும்பு எழுந்த மலர் நீளம்னு எவனோ ஒருத்தர் சொல்லிட்டு போகிறது இருக்குல்ல, எவனோ ஒருத்தர் சொல்லிட்டு போகிறான். அந்த ஒரு மொமெண்ட்டு அவளையே அறியாமல் வாழ்க்கையின் முக்கிய தருணங்கள். She fell in love with that moment, that's the most important moment for her, for Rukmini அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மொமெண்ட்டை பற்றி இங்கே பேசுகிறேன். So somehow it's connected. 49 chapter, 50 chapter, இல்லை 51 சாப்டர்னு சொல்லலாம். அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பண்ணும்போது தான் டக்குன்னு இந்த மாதிரியான அப்சர்வேஷன்ஸ்லாம் எனக்கு வருது. யா, என்னடி இது, ஏன் அழுகிறாய் என்பாள் அமிதை. அரியேன் அன்னையே, அழுகையில் நான் அடைந்ததை அனைத்தையும் நிறைவுறுகிறது என்று தோன்றுகிறது என்று கண்களை துடைத்து புன்னகை செய்வாள். செவிலி அன்னை தன் மேலாடையால் கண்களை துடைத்த பெண், நீ அழுவது துயரால் அல்ல என்றும் அறிவேன் மகளே, ஆயினும் உன் கண்ணீர் கண்டு என் நெஞ்சு நெகிழ்கிறது.
ஸோ சில மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதான் எகைன் அகைன் நான் சொல்லக்கூடியது வெறும் பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வரும். ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்கும். சமீபத்தில் என்னுடைய டீம்மேட், இது நான் சொன்னான்னு தெரியல இந்த வீடியோ சீரிஸில், சமீபத்தில் ஒரு டீம்மேட், என் டீம்மேட், அவன் பேர் விவேக். அவன் ஒரு நாள் அவனுக்கு மழை அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு 2 பக்கம் எழுதியிருந்தான் மழையை பற்றி. ஆனால் அதுக்கு அவனுக்கு அவ்வளோ மழை பிடிக்கும் அப்படிங்கிறது மேட்டர் இல்லை. அவன் வந்து ஒரு தடவை சொன்னான், பிரசன்னா நேற்று வந்து நான் ஒரு 12 மணிக்கு நடக்க ஆரம்பித்தேன் என்னுடைய அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி, மழை பெஞ்சுது அழகா பெங்களூரில் நைட்டு ஒரு 12 மணிக்கு கொட்டுற மழையில், கொட்டுற மழைன்னா ஓரளவுக்கு drizzling, not like so heavy மழை. அந்த மழையில் ஒரு மணி நேரம் வாக் பண்ணேன், ஐ க்ரைட் அப்படின்னா. என்ன அழுத அப்படி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து புரியாத மாதிரி கேட்டாங்க. நான் வந்து அவனை அப்சர்வ் மட்டும் தான் பண்ணேன். எனக்கு தெரில, I just got overwhelmed, I just cried அப்படின்னா. அந்த மூமெண்ட் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு மாதிரி ஒரு ஒரு என்னோட I was little jealous. இந்த மாதிரியான மூமெண்ட் வந்து ஒருத்தனோட வாழ்க்கையில் நடக்குது. அது என் டீமில் இருக்க ஒருத்தனுக்கே நடக்குது. அவன் மிகப்பெரிய லிட்ரேச்சர் படிக்கிறவன்லாம் கிடையாது, ஒரு சாதாரண பையன், கொஞ்சம் கொஞ்சம் படிப்பான், அவ்வளோதான், அயன் ராண்ட் அதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சாதாரணனுக்கு அமையக்கூடிய இந்த ஒரு பொக்கிஷமான தருணங்கள் இருக்குல்ல, வாழ்க்கையின் முக்கிய தருணங்கள்னு சொல்லலாம். அதாவது ஒரு மழையில நனைஞ்சு எதுக்குன்னே தெரியாமல் ஒருத்தன் அழறான்ல, அது வந்து துயரனால வந்த ஒரு அழுகை இல்லை, ரைட்? அந்த துயரம்னால வராத அழுக ஒரு ரெண்டு எமோஷன்ஸ் இருக்குல்ல, அதான் தான் முக்கியமான தருணங்கள் நினைக்கிறேன். விண்நீலம் விரிகடல் நீலம் விழி நீலம் விசும்பிழுந்த மன நீலம் என அவ்வரியை ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒரு முறை என அப்பொழுது முதல் கணம் வரை ஓயாது உரைத்து கொண்டிருக்கிறேன். உன் உள்ள பெருக்கில் உருண்டுருண்டு அது மணியாக மாறிவிட்டிருக்கிறது. நிறைய இடங்கள்ல இன்னொலைக்கு வரதாவே அவளுடைய கனவுல, ருக்மிணியோட கனவுல ஒரு மிகப்பெரிய மூதன்னையாக வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன் வேற வருது. லைக் முகம் சுருங்கி இருக்கு, நிறையா லைக் வெள்ளை முடிகள் தான் இருக்குது. அந்த லைக் ஒரு மிஸ்டீரியஸ் இமேஜினரி ட்ரீமி கேரக்டர் ருக்மிணியோட கையில் அந்த நீலக்கல் இருக்குது. சீமந்தகத்தை தான் ரெஃபர் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். Obviously it should be that. நீலம் நீலம் நீலம், இந்த சாப்டர் இந்த நாவல் முழுக்க இந்த நீலம் தான், அந்த நீளத்தை வச்சுது. So it has to be like Syamanthakam, it has to be connected to Syamanthakam. So இப்போ நாம் அங்கே போகலாம், why she wants to wear like Syamanthaka Mani அப்படின்ட்டு ருக்மிணி. ஆனால் அதை எகென் அண்ட் எகென் அது ஏன் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாருன்னு தெரில அந்த சீக்வன்ஸில். I feel that ருக்மிணியோடைய பர்சனல் சுச்சுவேஷன், அவள் துவாரகையில் இருக்கக்கூடிய அவளுக்கு உண்டான இக்கட்டான சூழ்நிலைகள், அவளுடைய விளைவுகள், சத்யபாமாக்கு அவளுக்கு உண்டான லைக் அந்த பொறாமைகள், போட்டிகள் எல்லாத்தையுமே வந்து பின்னாடி கொண்டு வந்திருக்கலாம் தான் என்னுடைய ஐடியா. எகின் ஒரு நம்ம ஒரு கேரக்டர் ஆர்க் பார்த்துருக்கலாம், இப்படி இருந்த ருக்மிணி எப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இப்படி சொல்லிட்டு இப்படி வரும்பொழுது it is little I don't know, it's misplaced அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். தேவதைகள் சூழ பறக்கும் இனிய பருவம் ஒன்றை கடந்து சென்று கொண்டிருக்கிறாய் இளவரசி. பின்னிரவுகளில் கனிகள் கனியும் மனத்தை காற்றில் உணர முடியும். அந்த கனிமரம் தன்னுள் வேர் முதல் தளிர் வரை ஊறிய இனிமையை அக்கனியில் தேக்கும் கணம் அது. அது தெய்வங்களுக்குரியது என்றார்.
எனக்கு நினைக்கிறேன் அந்த தருணம் தருணம் தருணம். It's all about the moment. இந்த சென்ட்ரல் எமோஷன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் முன்னாடி ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வீடியோ சீரிஸ்லாம் என்ன ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒவ்வொரு சாப்டருக்கு ஒரு சென்ட்ரல் எமோஷன் இருக்குது. இந்த 50 51 ரெண்டு சாப்டருக்குமே முக்கியம் 51வது சாப்டருக்கு இருக்கக்கூடிய அந்த central emotion, that moment, being in that moment, like enjoy that moment. That moment is very precious. It you won't get it like once you start. 100 மடங்கு மண்ணில் இருக்க வேண்டிய தருணங்கள் வரும்பொழுது, வானிலிருந்து கீழே இறங்கும் பொழுது, முகில்களிலிருந்து கீழே இறங்கி மண்ணில் நம்ம 100 மடங்கு அழுத்தமாக பதியும் பொழுது அந்த மூமெண்ட்ஸில் நம்ம என்ஜாய் பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னுடைய டேக் அவேவாக இருக்குது. ரைட். அதில் இந்த இடம் இருக்கே, கனிமரம் தன்னுள் வேர் முதல் தளிர்வரை ஊறிய இனிமையை அக்கனியில் தேக்கும் கணம் இது. Wow, beautiful, poetic. இது இந்த ஐடியாவில் லைக் இந்த மரங்கள் செடிகள் இப்படி சொல்லும் பொழுது அதில் உள்ள கனிகள் பழங்களை சொல்லும் பொழுது வேர் முதல் தளிர் வரை தேக்கிய இனிமையை கனியில் கொடுப்பது, அந்த பழத்தில் கொடுக்கறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது நான் அந்த பொயட்டிக்கான கான்செப்ட், அந்த பொயட்டிக்கான வரிகளை வேற எங்கேயோ படித்த மாதிரி ஞாபகம் இருக்குது. I'm not saying he's copied or something. Definitely like இந்த இடத்துல கரெக்டாக பொருந்தி போகுது நான் நினைக்கிறேன். புதுவெள்ளம் வரும்போது ஆயிரம் உழவரும் அதை வணங்கியாக வேண்டும் என்பது கௌண்டின்யபுரியின் தொல்குடி நெறிகளில் ஒன்று. அதை விருஷ்டி பெருநாள் என்று அழைத்தனர். வரதாவில் வரும் புதுவெள்ளம் அதன் அலைநுரை விரும்பில் செந்நிற நுரை குமிழ்களாக மென்மையான சேற்றை கொண்டிருக்கும். அலை பின்வாங்கி படுகையில் அந்த சேற்று வளையங்கள் கரைமணலில் பால் அருந்திய மகவின் மேலுதட்டில் நுரை என எஞ்சும். சுட்டு விரலால் அவற்றை வழித்து சந்தனம் என கைகளிலும் நெற்றிலும் அணிந்து கொள்வர் வேளிரும் ஆயிரம். எனக்கு இந்த இடத்துல ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐ மீன் லைக் டெஃபினட்டாக புது வெள்ளம் வருது, அது எப்படி வந்து கரையை முட்டுது, அந்த முட்டுற இடத்துல இருக்கக்கூடிய அந்த நுரைகள், அலை நுரைகள், அந்த அலை நுரையை பற்றி சொல்லும் பொழுது அழகான ஒரு உவமை வந்தது இல்லை. கரைமணலில் பால் அருந்திய மகவின் மேலுதட்டில் நுரை என எஞ்சும் அந்த சேற்று வளையங்கள் கரைமணல். அதான். ஸோ அந்த ஒரு ஓமைக்காக நோட் பண்ணி வச்சேன். So nothing, yeah but yeah அடுத்தடுத்தது போதும். 50 51 நிறைய டிஸ்கிரைப் பண்ணியாச்சு, ஊரை டிஸ்கிரைப் பண்ணியாச்சு, ருக்மணியோடைய டிரான்ஸ்டேட்டு, அவருடைய அழகான முகில்களில் மட்டுமே வாழக்கூடிய மணல் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. கொஞ்சம் கிருஷ்ணர் வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்து எப்படி ருக்மிணியை பார்த்தாரு, ஏன் ருக்மிணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் உள்ளே போனால் நல்லாயிருக்கும். முகில்கள்லேயே இருக்க முடியாதுல்ல. So it is also overwhelming to be in that தருணம் for a very long time. You have to come back, இல்லைன்னா அதை தாழ முடியாது, ரைட்? அந்த தருணத்துக்கான முக்கியத்துவமே அது அவ்வளோ ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் இருக்கிறதுனால தான். ஸோ அந்த ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் அந்த தருணத்தில் இருந்துட்டு கீழே வந்துட்டு நம்மளுடைய லௌகிக வேலைகளை பார்க்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஏதோ ஒரு ஆசுவாசம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப அந்த ஒரு தருணத்துக்காக நம்ம எங்கிக்கிட்டே இருப்போம். ஆனால் அது இயல்பாக தான் வரணும், நம்ம யாராலையும் ஃபோர்ஸ் பண்ணி வரக்க முடியாது. ஆனால் திரும்ப அந்த தருணத்துக்காக ஏங்கி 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 கீழே சில பேர் அந்த வாழ்நாள் முழுக்க அந்த ஏக்கத்திலே வந்து செத்து போயிடுவாங்க. ஆனால் அந்த தருணத்திலேயே ரொம்ப நாள் இருக்க முடியாது. அப்போ தான் அந்த தருணத்துக்கான அந்த ப்ரீஷியஸான மூமெண்ட், ஒரு ஏக்கத்திலே வாழறது தான் வந்து நிம்மதியான வாழ்க்கை நினைக்கிறேன். ஒரு தருணத்தை அடைஞ்சு இயல்பாக அமைந்த அந்த தருணத்தை அடைஞ்ச அந்த தருணத்துல இருக்க முடியாமல் கீழே இறங்கி வந்து அந்த தருணத்துக்காக திரும்ப திரும்ப ஏங்கி வாழ்றது தான் ஒரு மனித வாழ்க்கையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது ஆக்சுவலாக. ஸோ யா, பார்ப்போம்.